Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் படாளம் பகுதி சிறுபான்மை அணி மாநில பொதுச் செயலாளர் படாளம் ஜெபராஜ் ஏற்பாட்டால் பதினோரு ஆண்டுகால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினராக தேசிய சிறுபான்மை அணி பொதுச் செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கலந்து கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பதினோரு ஆண்டுகால சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். அதில் பிரதமரின் அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் நாலு கோடிக்கு மேற்பட்ட வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. அனைத்து வீடுகளுக்கும் குழாய் வழியாக குடிநீர் வழங்கும் திட்டமான ஜல் ஜீவன திட்டம் பதினைந்து கோடிக்கு மேற்பட்ட கிராம குடும்பங்களுக்கு குழாய் நீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. பிரதமரின் காப்பீடு திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஒரு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் பயனடைந்துள்ளனர். பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் கோடிக்கு மேல் காப்பீடு கோரிக்கைகள் ஏற்கப்பட்டுள்ளன. முதல் முறையாக தேசிய பாதுகாப்பு அகாடமியில் பெண்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். மகப்பேறு விடுப்பு பனிரெண்டு வாரங்களில் இருந்து இருபத்தி ஆறு வாரங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தூய்மை நலத்திட்டத்தின் கீழ் மூணு புள்ளி ஒன்பது கோடிக்கு மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் கோடி மதிப்புள்ள நிதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு சாதனைகளை நரேந்திர மோடி அரசு புரிந்து வருவதாகவும், திமுக அரசு பாரத ஜனதா கொண்டு வரும் அனைத்து திட்டங்களையும் மீது ஸ்டிக்கர் ஒட்டி தாங்கள் கொண்டு வருவதாக பொதுமக்களிடம் தவறான பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதாகவும், அதை முறியடிக்கும் விதமாக பாரத ஜனதா கட்சியினர் பொதுமக்களிடம் நரேந்திர மோடி சாதனைகளை தெளிவாக எடுத்துரைத்து திமுகவின் ஸ்டிக்கர் ஒட்டும் முயற்சியை முறியடிக்க வேண்டும் என சிறப்பு உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார், தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கின்ற சேகர், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் முத்துகிருஷ்ணன் மற்றும் அருண் கோதண்டம், மாவட்ட துணைத் தலைவர் சசிகுமார், மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய தலைவர் யுவராஜ் மற்றும் துரை தனசேகரர், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் தினகரன், மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், பொதுச் செயலாளர்கள், கிளை நிர்வாகிகள், மகளிர் அணியினர், மேலும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் சாதனை விளக்க கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
भारत माता की, भारत माता की, वंदे।